செங்கலை தூக்கி காட்டிட்டே இருக்காரு நான் இதை பத்தி பேசினா உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறைக்கிறாரு உங்களுக்கு ஏன் அக்கறைக்கிறாரு அக்கறை இருக்குது ஏன்னா நாட்டு மக்கள் உங்க கட்சிக்கு தாங்க முப்பத்தி எட்டு கொடுத்தாங்க கூட்டணிக்கு இந்த முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற மத்தியில அழுத்தம் கொடுத்திருந்தா முப்பத்தி எட்டு வரும் செங்கலை கூட்டி அங்க கொண்டு போய் காட்டுங்களேன் நீங்க ரோட்ல காட்டுறதுக்கு பதிலா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய நாடாளுமன்றம் உங்களுடைய கூட்டணி கட்சி நாடாளுமன்றம் முப்பத்தி எட்டு பேர் நீங்க கொடுக்கிற செங்கலை தூக்கிட்டு போய் நாடாளுமன்றத்தில் காட்டுங்க நாடாளுமன்றத்தில் பேசுங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டப்பட்டது ஏன் இதுவரைக்கும் நிதி ஒதுக்கல ஏன் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறீங்க அங்க போய் இந்த செங்கலை காட்டி அழுத்தம் கொடுத்திருந்தீங்களா நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இப்ப கட்டப்பட்டிருக்கும் செய்ய தவறிட்டீங்களே அதுக்கு தில்லு திராணி வேணுங்க அது அதிமுக கொண்டுதான் இருக்குது இந்த பத்த கட்சி எதுக்குமே இல்ல